இந்த வீடியோவில் உலகத்தில் அதிகமாக உணவுப் பொருட்களை ஏற்றுமதி செய்யக்கூடிய முதல் 20 நாடுகள் எவை என்பதை பற்றி தான் டீட்டெயிலாக நாங்கள் பார்க்க போகிறோம். சேனலுக்கு ஃபஸ்ட் தடவை வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உலகத்தில் அதிகமாக சாப்பாடு பொருட்கள், அது ஒயிலாக இருக்கலாம், ஃப்ரூட்ஸாக இருக்கலாம், வெஜிடபிளாக இருக்கலாம், பால் பொருட்களாக இருக்கலாம், தானிய வகைகள், பருப்பு வகைகள், இப்படியாப்பட்ட பொருட்களை அதிகமாக ஏற்றுமதி செய்யக்கூடிய முதல் 20 நாடுகள் எவை என்பதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அந்த அடிப்படையில் 20வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு மலேசியா. மலேசியா ஒவ்வொரு வருடமும் 20.2 மெட்ரிக் டன் அளவிலான உணவுப் பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. 19வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு ருமேனியா. 21.2 மெட்ரிக் டன் அளவிலான உணவுப் பொருட்களை வெளிநாடுகளுக்கு ருமேனியா ஏற்றுமதி செய்கிறது. 18வது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு ஸ்பெயின். ஸ்பெயினும் 22.1 மெட்ரிக் டன் அளவிலான உணவுப் பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. 17வது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு டர்க்கி. டர்க்கி ஒவ்வொரு வருடமும் 22.1 மெட்ரிக் டன் அளவிலான உணவுப் பொருட்களை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறது. 16வது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு பெல்ஜியம். 22.7 மெட்ரிக் டன் அளவிலான உணவுப் பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. 15வது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு தாய்லாந்து. 26.4 மெட்ரிக் டன் அளவிலான உணவுப் பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. 14வது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு போலந்து. 27.7 மெட்ரிக் டன் அளவிலான உணவுப் பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. 13வது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு சைனா. 27.9 மெட்ரிக் டன் அளவிலான உணவுப் பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. 12வது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு இந்தியா. 33.5 மெட்ரிக் டன் அளவிலான உணவுப் பொருட்களை வெளிநாடுகளுக்கு இந்தியா ஏற்றுமதி செய்கிறது. 11வது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு ஜெர்மனி. 35.4 மெட்ரிக் டன் அளவிலான உணவுப் பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. 10வது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு இந்தோனேஷியா. 35.6 மெட்ரிக் டன் அளவிலான உணவுப் பொருட்களை ஏற்றுமதி செய்கிறது. ஒன்பதாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு நெதர்லாந்து. 36.6 மெட்ரிக் டன் அளவிலான உணவுப் பொருட்களை ஏற்றுமதி செய்கிறது. எட்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு பிரான்ஸ். 42.8 மெட்ரிக் டன் அளவிலான உணவுப் பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. ஏழாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு அர்ஜென்டினா, 42.9 மெட்ரிக் டன் அளவிலான உணவுப் பொருட்களை ஏற்றுமதி செய்கிறது. ஆறாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு ரஷ்யா, 53.7 மெட்ரிக் டன் அளவிலான உணவுப் பொருட்களை ஏற்றுமதி செய்கிறது. இந்த லிஸ்ட்ல ஐந்தாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு ஆஸ்திரேலியா, 56.8 மெட்ரிக் டன் அளவிலான உணவுப் பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. நான்காவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு உக்ரைன், 60.4 மெட்ரிக் டன் அளவிலான உணவுப் பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. மூன்றாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு கனடா, 63.4 மெட்ரிக் டன் அளவிலான உணவுப் பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. இந்த லிஸ்ட்ல இரண்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு அமெரிக்கா, 150.4 மெட்ரிக் டன் அளவிலான உணவுப் பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. இந்த லிஸ்ட்ல முதலாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு, அதாவது உலகத்திலேயே அதிகமான உணவுப் பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகளில் முதலாவது பிரேசில், 180 மெட்ரிக் டன் அளவிலான உணவுப் பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. எனவே இது போன்ற சுவாரஸ்யமான பல விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.